தம்பிங்க தங்கச்சிங்க ஒரு நிமிஷம் பாருங்க, நீங்க கை தூக்க வேண்டாம். மனசார இயேசுவேன்னு கூட்டி எவ்வளவு நாள் ஆச்சு? எக்ஸாமுக்கு முந்தின நாள் பைபிள் எடுத்து படிச்சல. சரி, எனக்கு இப்போ நான் ஃப்ரீயா இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பைபிள் எடுத்து தனியா போய் உக்காந்து ஏதாவது ஒரு அனுபவம் சொல்ல முடியுமா? ஏதாவது? இதான் பேதையான பேதை குறித்து வேதம் என்ன சொல்லுகிறது தெரியுமா? அவன் நெடுக போய் தண்டிக்கப்படுகிறான். நீதிமொழிகள்ல சாலமோன் ஒரு பேதையான வாலிபனை பார்க்கிறான் 7வது அதிகாரத்தில். அவன் மாலை மயங்கும் அஸ்தமன நேரத்தில் ஒருவள் இருக்கும் சந்துக்கடுத்த தெருவில் சென்று அவள் வீட்டு வழியாய் நடந்து போனான் என்று 7வது அதிகாரம் நீதிமொழிகள் 9வது வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. நல்ல கவனமா கேட்கணும் இந்த வார்த்தைகளை. அவன் அவன் வீட்டுக்கு போகல, அந்த வீட்டு வழியாய் நடந்து போனான், அவ்வளவுதான். இத இப்போ நம்ம இப்போ உள்ள காலத்துல கனெக்ட் பண்ணி சொல்லணும்னா, சில வீடியோவை நாம பர்பஸா பார்க்கல. நம்ம ஷார்ட்ஸ் பார்த்துட்டு இருக்கும் போது அடுத்து நெக்ஸ்ட் இருக்கிறது அதுதான். அந்த வழியாய் அவன் கடந்து போனான். ரெக்கமெண்டேஷன்ல நிறைய வீடியோஸ் வந்து விழுந்து கிடக்கும். எடுத்தது 5 நிமிஷம் வசனம் கேட்க, 2 பாட்டு பார்க்க, அடுத்து என்ன அடுத்து என்ன, அந்த வழியா அவன் டிராவல் பண்றான். அப்படி டிராவல் பண்ணும்போது 10வது வசனம், அப்பொழுது இதோ வேசியின் ஆடை ஆபரணம் தரித்திருந்த ஒரு தந்திரமுள்ள ஸ்திரீ அவனுக்கு திடீர்னு அந்த வீடியோ முன்னாடி வருது. அதான் தந்திரமுள்ள வேசியின் ஆடை ஆபரணம் தரித்த, அது அர்த்தம் என்ன? அட்ராக்ட் பண்ணக்கூடிய, அது பார்க்கணும்னு ஆன் பண்ணல, அவன் அந்த வழியாய் தான் போனான். ஆனா அவன் யாரா இருக்கிறான் தெரியுமா? பேதையா இருக்கிறான். அவன் பேதையா இருக்கிறான். அவனுக்கு யாரை நோக்கி கூப்பிடணும்னு தெரியாது, யார்கிட்ட போகணும்னு தெரியாது. அவன் பேதை நெடுக போய் தண்டிக்கப்படுறான். ஏ சும்மா தானே இருக்கிறோம், போன் எடு. நான் ஒரு காரியத்துல வீக்கா இருக்கிறேன் வைங்களேன், அந்த ஏரியா பக்கமே நான் போகக்கூடாது. ஏங்க இது கரண்ட் கம்பி, இதை தொட்டா ஷாக் அடிக்கும் தெரியும், எனக்கு டைம் பாஸ் ஆக நான் கொஞ்ச நேரம் ஊஞ்சல் ஆடிட்டு வரேன் போறோமா? போனா என்ன ஆகும்? அதுல ஆடிட்டு இருப்போம். நமக்கு தெரியாது. நான் சும்மா தானே பார்த்துட்டு இருக்கிறேன், நான் பார்த்துட்டு இருந்தேன், அது வந்துட்டு. தந்திரம் உள்ள ஸ்திரீ, வேசி ஆடை அவன் கண்களை கவரக்கூடிய. 11ல 10ல சொல்லப்பட்டிருக்கிறது, 11ல சொல்லப்பட்டிருக்கிறது, அவள் வாயாடியும் அடங்காதவனுமானவள், அவள் கால்கள் வீட்டிலே தரிக்கிறதில்லை. சில வேளை வெளியில் இருப்பாள், சில வேளை வீதியில் இருப்பாள், சந்துகள் தோறும். அதன் அர்த்தம் என்ன? எந்த வீடியோக்குள்ள போனாலும் ஏதாவது ஒரு இடத்துல அவ இருப்பா. சில வேளை இன்ஸ்டாவில் இருப்பாள், சில வேளை பேஸ்புக்கில் இருப்பாள், சில வேளை வாட்ஸ்அப்பிலும் இருப்பாள், சில வேளை யூடியூபிலும் இருப்பாள். வேற என்னெல்லாம் உண்டு? பதிவிருப்பாளாம். தந்திரம் உள்ளவள். இந்த உலகம் பொல்லாங்கனுக்குள்ள கிடக்குதுங்க. அடுத்த வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, அவள் அவனை கண்டு என்றல்ல, பிடித்து முத்தம் செய்து அவனை பார்த்து சமாதான பலிகளின் மேல் சுமந்தது அப்படின்னு சொல்லிட்டு அவனை தன் பக்கம் இழுக்கிறான்.
அந்த ஏரியால போனது அவன் ஜஸ்ட் அவ வீட்டை கிராஸ் பண்ணி போலான்னு பாக்குறதுக்குள்ள அவ பிடிச்சிட்டான். இது என்னன்னு பாக்குறதுக்குள்ள இப்படி எடுத்து இப்படி பார்த்துட்டு இருப்போம். இது என்னன்னு பாக்குறதுக்குள்ள அடுத்து ஸ்கிப் பண்ணலான்னு கை வருது, அவ பிடிச்சிட்டான். இன்னொரு 30 செகண்ட்ஸ் தானே, இன்னொரு 30 செகண்ட்ஸ் தானே. அப்படி அது ஃபுல்லா பார்க்கும்போது அது ரிலேட்டடான வீடியோஸ் அடுத்து ஓப்பன் ஆக ஆரம்பிக்கும். இன்னைக்கு இதுதானே நடக்குது. எப்ராஹிம் பேதையான புறாவை போல இருக்கிறான். பேதையான புறா. அவ சொல்றா பாருங்க, சமாதான பலிகள் என் மேல் சுமந்திருந்தது. 14 வருஷம். அதன் அர்த்தம் என்ன? இங்க பாரு, நீ என் கூட ஸ்பெண்ட் பண்ணாதான் உனக்கு கொஞ்சம் சமாதானம். இன்னைக்கு சிலர் கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகுறதுக்கு நான் சினிமா பாட்டுல ஏன் கேட்கிறேன், எனக்கு கொஞ்சம் அதுலதான் ஆறுதல். என்ன வார்த்தைங்க சமாதான பலிகள் யாருடைய வார்த்தைங்க? அது தேவனுக்குரியதல்லவா? அது தேவன் தருவதல்லவா? அது தேவன் தம்மை நமக்கு சமாதான காரணராய் நமக்காக பலியானதல்லவா? அந்த வார்த்தையை எப்படி வஞ்சித்து எடுத்து நம்ம ட்ராக் மாத்தி விடுறா பாத்தீங்களா? இன்னைக்கு நம்ம எதுல சமாதானம் அடைகிறோம், எதுல திருப்தி அடைகிறோம், எதுல நான் கொஞ்ச நேரம் இதுல ஸ்பெண்ட் பண்ணா எனக்கு மைண்ட் ரிலாக்ஸா இருக்கு. எதுல? எப்ராஹிமே பேதையான புறாவா இருக்கிறியே, இன்னும் கொஞ்ச நேரத்துல நீ கரியாக போறியே, இது உனக்கு தெரியவில்லையே. இவ சொல்றது அவ்வளவு பொய். ஏன்னா இவனை இதுவரை பார்த்தது கிடையாது. ஆனா இவ தந்திரமுள்ள ஸ்திரீ. அவ என்ன சொல்றா? 15, ஆதலால் நான் உன்னை சந்திக்க புறப்பட்டு உன் முகத்தை ஆவலோடு தேடினேன். ஐயோ இவன் எப்போ வருவான், எப்போ வருவான், எப்போ வருவான். வெரி ஃபர்ஸ்ட் டைம் ரெண்டு பேரும் பாக்குறாங்க. ஃபுல்லா தந்திரம் தந்திரம். இப்படி எல்லாம் நம்ம கிட்ட ஒரு ஆள் பேசினா இந்த உலகத்துல இப்படி பேசுறதுக்கு நீயாவது இருக்கிறிய. இப்படிதான் பிசாசானவன் அநேகரை வஞ்சித்து இழுக்கிறான். சொல்லிவிட்டு அவனை இழுக்கிறான் பாருங்க. 23வது வசனத்தை பாருங்கள். 22, 23. உடனே அவன் அவள் பின்னே சென்றான். ஒரு மாடு அடிக்கப்படும்படி செல்வது போலும், ஒரு மூடன் விலங்கிடப்பட்டு தண்டனைக்கு போவது போலும், ஒரு குருவி தன் பிராணனை வாங்கும் கண்ணியை அறியாமல் அதில் விழ தீவிரக்கிறது போலும் அவளுக்கு பின்னே போனான். அம்பு அவன் ஈரலை பிளந்தது. ஆதலால் பிள்ளைகளே, எனக்கு செவி கொடுங்கள், என் வாயின் வார்த்தைகளை கவனியுங்கள். உன் இருதயம் அவள் வழியிலே சாய வேண்டாம். 26, அவள் அநேகரை காயப்படுத்தி விழப்பண்ணினாள். ஆமே. இன்னைக்கு அநேக லவ் எதுல வருது தெரியுமா? இன்ஸ்டால, ஃபேஸ்புக்ல. இந்த ஃபேஸ்புக்ல போடுற போட்டோ மட்டும் தயவு செய்து நம்பிராதீங்க.